உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்களை மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. அமைச்சரவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டதா? தமிழர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இராணுவம், அனுர அரசு அதிரடி. அனுர வகுத்துள்ள வியூகம், அடிவாங்கும் தமிழ் தேசிய அரசியல். பிரித்தானிய மாணவர் விசா விண்ணப்பங்களில் பதினாறு சதவீதம் சரிவு, காரணம் என்ன?
இனி விரிவான செய்திகள்.
நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். மக்களை பிழிந்தெடுத்துக் கொண்டிருக்கும் மாஃபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் என்றும், அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையிலும் தட்டுப்பாடுகின்றி பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் நியமனம் மீளப்பெற வேண்டும் என அந்த கட்சியின் அம்பாறை மாவட்ட கிளையின் முக்கியஸ்தர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் கோரிக்கை விடுத்துள்ளார். தமது கட்சிக்கு கடந்த தேர்தலில் கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் பானா சத்தியலிங்கத்திற்கு கட்சியின் அரசியல் குழு வழங்க முன்வந்தமைக்கும் கடும் எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளார். கடந்த தேர்தலின் பின்னடைவுகளை சந்தித்த போதும் தமிழரசுக் கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தொடரும் பிரச்சினைகளால் அந்த கட்சிக்கு வாக்களித்த கிழக்கு மாகாண வாக்காளர்கள் உட்பட பலரும் அதிருப்தியாகியுள்ளனர். அத்தோடு தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் பலரும் தேசிய பட்டியல் தொடர்பில் பகிரங்கமாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்றைய தினம் நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சரவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தற்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சகம் ஒன்றை வழிநடத்துவதற்கான முதன்மை நிபந்தனை ஒருவரின் தகுதிகள், திறமைகள் மற்றும் அரசியல் புத்திசாலித்தனங்களை தவிர அவர்களின் பாலினம், இனம் அல்லது மதம் அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிக் இதனை தெரிவித்துள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியானவர்களை சரியான அமைச்சுகளுக்கு நியமித்துள்ளார் என்பதில் தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதத்தின் அடிப்படையில் மட்டுமே அமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தேவையற்ற பிளவுகளை தூண்டி நாடு முன்னேற வேண்டிய ஒற்றுமையை குழிபறிக்கும் அபாயத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத இன வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான தொலைநோக்கு காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தனர். எனவே பிரிவினைவாத விவாதங்களால் திசை திருப்பப்படாமல் முடிவுகளை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் தற்போது நாட்டின் முன்னேற்றமே முக்கியம், தனிப்பட்டவர்களின் அடையாளங்கள் அல்ல என்றும் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிக் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமிலிருந்து உடனடியாக ராணுவத்தினரை வெளியேறுமாறு ராணுவ தலைமையகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு ராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து ராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பொறுப்பேற்ற சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு ராணுவ தலைமையகத்தால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்றது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியல்ல. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆறு ஆசனங்களை பெற்றதே அவர்களின் வெற்றி என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தமிழ் அரசியல்வாதிகள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு மீள வரவேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் தென்னிலங்கையிலும் அவர்களின் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. வடக்கு கிழக்கிற்கு இவர்கள் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வர். இளம் தலைமுறையினரை தங்கள் பக்கம் இழுத்து சமஷ்டியை நோக்கிய பயணத்தை பலவீனப்படுத்துவார்கள். தமிழ் கட்சிகள் மீது ஏற்பட்ட வெறுப்புணர்வே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு காரணம் என்று கூறலாம். கொழும்பில் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனமைக்கான காரணமும் இதுதான். எம் ஏ சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டிய ஒருவர் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் சர்வதேச மாணவர் விசா விண்ணப்பங்களில் பதினாறு சதவீதம் குறைவு ஏற்பட்டுள்ளது. பிரித்தானிய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடையிலான காலத்தில் விண்ணப்பங்கள் நான்கு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நூறிலிருந்து மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாக சரிவடைந்துள்ளது. மேலும் மாணவர்களின் சார்ந்தோருக்கான விசா விண்ணப்பங்கள் எண்பத்தி ஐந்து சதவீதம் குறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய குடிவரவு விதிகள் இந்த சரிவுக்கு காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களின்படி மாணவர்கள் தங்களுடன் சார்ந்தோரை அழைத்து செல்ல அனுமதி இல்லை. அப்படி அழைக்க வேண்டுமெனில் அவர்கள் அரசு உதவியுடன் படிக்கும் மாணவர்கள் அல்லது அறிவியல் ஆராய்ச்சிக்கு பாடநெறிகளை தேர்வு செய்திருக்க வேண்டும். சர்வதேச மாணவர்களின் குறைவால் பல்கலைக்கழகங்கள் கடுமையான பொருளாதார சவால்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. சர்வதேச மாணவர்களின் கட்டணங்களிலேயே பல்கலைக்கழகங்கள் பெருமளவிலான வருவாயை பெறுகின்றன. தற்போதைய சரிவு பல்கலைக்கழகங்களின் பொருளாதார திட்டங்களை மறுசீரமைக்க அழுத்தம் செலுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்களை மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. அமைச்சரவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டதா? தமிழர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இராணுவம், அனுர அரசு அதிரடி. அனுர வகுத்துள்ள வியூகம், அடிவாங்கும் தமிழ் தேசிய அரசியல். பிரித்தானிய மாணவர் விசா விண்ணப்பங்களில் பதினாறு சதவீதம் சரிவு, காரணம் என்ன? இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.